அண்ட் நான் thank you சொல்கிறதுக்கு மட்டும் தான் வந்தேன், வாட்ச் மூவிஸ் ஆன் தேட்டர்னு சொல்கிறதுக்கு. பட் நிக்கி ஒரு சொன்னதுக்கப்புறம் தெரியும், என்னையும் செகண்ட் லீடுன்னு தான் சொல்லி கூப்பிட்டாரு. ஆனால் இதில் நான் ஃபர்ஸ்ட் லீட் எதுலன்னு பார்த்தீங்கன்னா villain. I'm the villi. So சிரிக்க thank you for the opportunity. வந்ததுக்கு எல்லாருக்கும் thanks. And thank you media people, keep supporting.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி இந்த மேடையில் நின்று உங்கள் எல்லார்கிட்டையும் பேசுகிறதுக்கு. முதல்ல நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, இந்த ப்ரொடியூசர் வந்து ஒரு புதுசாக நல்ல ஃப்ரெஷ் டேலண்ட்டை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பலமான கரகோஷத்தை கொடுக்கணும்னு சொல்கிறேன், உங்கள்கிட்ட கேட்குறேன். அடுத்தது யோலோ. யோலோங்கிற டைட்டில் என்ன? You only live once. So we are all going to live once in life. So இந்த வாழ்க்கையை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம்? அப்படி உங்கள் எல்லாருக்குள்ள ஒரு ஆசை இருக்கும், இந்த வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணாமல் பண்ணணும் அப்படின்னு. அப்படி ஒரு ஆசை எனக்கும் இருந்தது. என்னென்னா, ஒரு நியூ கம்மர்ஸ் அவங்க எல்லாரும் கூட நான் ஒர்க் பண்ணி ஒரு படத்தில் நடிக்கணும், அந்த படம் ஒரு நல்ல படமாக அமையணும் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இதுக்கு உதாரணம் எனக்கு எது கிடச்சதுன்னா, நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, கனி சார் இங்கே இருக்காங்க. ஒரு அற்புதமான படம் அவங்க பண்ண சுப்பிரமணியபுரம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாம் புதுசாக வந்தாங்க, எல்லாம் நண்பர்கள். அவங்கள ஒரு படத்தை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் டைரக்ட் பண்ணுவார், ஒருத்தர் ஆக்ட் பண்ணுவார், அடுத்த படத்தில் இவர் ஹீரோவாக பண்ணுவார், அவர் டைரக்ட் பண்ணுவார். அப்படி ஒரு நட்பு வட்டாரம் அவங்களுக்குள்ளே இருந்தது. அதனால தான் நம்ம வந்து மிக சிறந்த படங்களை பார்க்க முடிஞ்சுது. இன்னைக்கு மிக சிறந்த கலைஞர்களாக அவங்க எல்லாருமே இருக்காங்க. அதுக்கு ஒரு பலமான கரகோஷத்தை கொடுங்க. So nice to see this wonderful people. அப்புறம் ஆர்கே செல்வமணி சார், அவர் பேரை நான் சொல்லலை, மறந்துட்டேன். செல்வமணி சாரோட படம் மறுபடியும் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த கேப்டன் பிரபாகர் தியேட்டரில் போய் உட்காந்து ரசித்து ருசித்து பார்த்தோம். ஏன்னா சச் அ வண்டர்ஃபுல் ஃபிலிம். அந்த நேச்சரோடய எடுத்தது, எந்த ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை. அந்த ஆர்டிஸ்டோட அந்த ஃபேஸோட எக்ஸ்பிரஷன்ஸ்லேருந்து எல்லாமே it was classic and wonderful actors அதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தார். Sir, great movie. Thank you for coming for this wonderful event and blessing us. It's so nice. And all this wonderful people on stage, they all. இப்போ வந்து கிராஃப்ட் அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு 24 கலைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இத்தனை பேர் எத்தனை கலைகள் கற்றுக்கிட்டு அவங்க எல்லாருமே வந்து ஒரு படத்தில் வரும்போது தான் அந்த படம் நல்ல படமே அமையும். அப்புறம் ஆமீர் சார் வந்து ஃபஸ்ட்டு டே வந்திருக்கும்போது சொன்னார், ஒரு பேனா இருக்குது, நீ இந்த படத்தை நல்லபடியாக பிடிச்சேன்னா சாம் சாருக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். View finder. So அந்த வியூ ஃபைண்டர் அநேகமாக கண்டிப்பாக சாம் சார் அது கிடைக்கும்னு நினைக்கிறேன். நினைக்கிறேன் இல்லை, நடக்கும். Thank you, thank you Aamir sir. Looking forward for that wonderful moment. That will be his YOLO moment. You only live once அப்படின்னும் போது அவர் சொன்னார், நான் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் கிரி அப்படின்னு. ஸோ அந்த வியூ ஃபைண்டருக்காக அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கார் sir. Sam sir, thank you so much for giving me this opportunity in this film. Thank you, thank you Ram and all this things. And Vizha Nayagan Mister Xavier sir, you've done wonderfully well. நல்ல மியூசிக், நல்ல படம். Thank you, thank you everybody.
படத்தில் மதனுங்கிற கேரக்டருக்கு நான் கரெக்டாக இருப்பேன்னு நினச்சி எனக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ண இந்த படத்தோட முக்கியமான அசிஸ்டன்ட் டைரக்டராக பயங்கரமான பில்லர் ஆஃப் சப்போர்ட்டாக இருந்த ஸ்டீஃபன் ப்ரோக்கு நன்றி. ஏன்னா அந்த கால் எல்லாருக்குமே அந்த ஃபர்ஸ்ட் கால் தான் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்னு நான் நினைக்கிறேன். அது அந்த ஒரு தாட் உங்களுக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks bro. And அந்த டிசிஷனை சப்போர்ட் பண்ணி எனக்கு வாய்ப்பு கொடுத்த director Sam sir, writer Ram sir and எங்களோட super friendly fun producer Mahesh sir, மூணு பேருக்குமே நன்றி. சாம் சாரை பற்றி சொல்லணும்னா he is the most coolest director. டென்ஷனே எடுத்துக்க மாட்டாங்க எந்த சீன்ஸ்லேயுமே. வந்து சீரியஸான சீக்வன்ஸ் மோஸ்ட்லி என்னோட போர்ஷன்ஸ் வந்து இமோஷனல் அண்ட் ரொமான்டிக் போர்ஷன்ஸ் இந்த படத்தில். எதுலேயுமே வந்து ஒரு டென்ஷனே எடுத்துக்க மாட்டாங்க. லேட் நைட் ஷூட் பண்ணாலும் டே பிரேக் வர டைம்லேயுமே ரொம்ப காம் அண்ட் கம்போஸ்டாக இருப்பாங்க. Same with Ram sir. And Mahesh sir பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். He's a fantastic person and more than that அவர் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ப்ரொடியூசராக டெஃபினட்டாக வருவாருன்னு நாங்கள் எல்லாருமே வேண்டிக்கிறோம். Because MR motion பிக்சர்ஸோட YOLO வந்து it's an opportunity for பீப்புள்னு சொல்லி தான் லாஸ்ட் இயர் இதே மாதம் பூஜை போட்டோம். கரெக்டாக ஒன் இயரில் படம் வந்து தேட்டர்ஸ்க்கும் வந்திருக்கு. சார், இந்த ஸ்பீடு இது எல்லாத்துக்குமே காரணம் உங்களோட சப்போர்ட் டுவர்ட்ஸ் அஸ் சார். நீங்கள் ப்ராமிஸ் பண்ண மாதிரி இந்த படத்தை தியேட்டர்ஸ்க்கு கொண்டு வந்திருக்கீங்க. We won't let you down. Next இந்த படத்தில் நடிச்சிருக்கிற தேவ் ப்ரோ, தேவிகா எல்லாருக்குமே வந்து பெஸ்ட் விஷஸ். சூப்பராக நடிச்சிருக்காங்க. என் கூட என்னோட பேரா நடிச்சிருக்கிற நிதிக்கும் பெஸ்ட் விஷஸ். அவங்களும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நிக்கி, யுவராஜ், திவாகர், எல்லா entire cast and crew, Giri sir எல்லாருக்குமே நன்றி. அண்ட் எங்களை வந்து ஃப்ரேமில் அழகாக காட்டின சூரஜ் சாருக்கு ரொம்ப நன்றி. அவரோட ஒர்க் வந்து டெஃபினட்டாக டாக்கிங் பாயிண்ட்டாக இருக்கும்னு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். அண்ட் இந்த மியூசிக் டைரக்டர் அப்படின்ற அந்த பர்சனை வந்து யூஸ்வலாக ஆக்டர்ஸ் மீட் பண்ண மாட்டாங்க. பட் இந்த படத்தில் நான் வந்து மியூசிக் டைரக்டரோட தான் அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது என்னுடைய டெபியூ பிளேபேக். இதில் நான் ஒரு பாட்டு பாடியிருக்கேன். என்னோட ஃப்ளாஷ்பேக் சாங்கை நானே பாடியிருக்கேன். So the male vocals are mine. Thank you Sagishna Xavier bro. என்னை நம்பி ஒரு சிங்கராக இந்த படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு உண்மையிலேயே உண்மையிலேயே it's my mother's dream. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ஆசை நான் பாடணும்னு. சின்ன வயசில் சங்கீதம் கற்றுக்கிட்டேன். ஆனால் இப்போ என்னை பாட வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. கண்கள் காணுங்கிற ட்ராக் வந்து நான் பாடியிருக்கேன். ஸோ டெஃபினெட்லி அந்த ட்ராக்குக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அண்ட் சேவியர் ப்ரோஸ் மியூசிக் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது bro. Huge congratulations bro. Thanks to Generous Entertainments and Trend Loud for supporting our film. டெஃபினட்டாக யோலோ செப்டம்பர் 12 தியேட்டர்ஸில் வரும். நிறைய வயலண்ட் ஃபிலிம்ஸ்க்கு மத்தியில் ஒரு ப்ரீஸ் ஆஃப் யங் காஸ்ட் அண்ட் க்ரூவோட உங்களை வந்து த்ரில்லும் பண்ணும், ரொமான்டிக்கான சீக்வன்சஸும் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு க்யூட்டான ஒரு ஃபேண்டசி எலிமெண்ட்டும் டெஃபினட்டாக வந்து எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறோம். இந்த படத்தோட எடிட்டர், ஆல் the technicians, எல்லா assistant directors, Abeesh bro, Srinandan bro, எல்லாருக்குமே நன்றி. எல்லாருமே உழைச்சதுனால தான் ஒரு படம் வந்து வெளியே வரும். எல்லா படத்துக்கும் அதே எஃபர்ட் எல்லாருமே என்றைக்குமே போட்டிருக்காங்க. பட் இந்த மாதிரி பீப்புளை நம்ம டெஃபினட்டாக மென்ஷன் பண்ணி ஆகணும். ஏன்னா அவங்களோட எஃபர்ட்னால தான் இன்னைக்கு படம் தியேட்டர்ஸ்க்கு வருது. So thank you so much and thank you RK Selvamani sir as well. எல்லாருக்குமே நன்றி. அண்ட் ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு வந்து யோலோ பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இன்னொரு 14 டேஸில் படம் தியேட்டர்ஸ்க்கு வருது.
என்னோட தமிழில் வந்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகிற movie it will be YOLO. நான் முன்னாடி பண்ணுறது இமோஜின்னு ஒரு web series in Tamil and two Telugu movie and one in Malayalam. YOLO பற்றி சொல்லணும்னா I would simply love to call it as a musical soul. எனக்கு லைக் சிக்ஸ் சாங்ஸ் இருக்காங்க. மியூசிக் எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆகுது. எப்படின்னா ஒரு ஆக்ட் பண்ணும்போது கூட அழுகிற சீனெல்லாம் இருக்கும்போது எனக்கு மியூசிக் வச்சுனா ரொம்ப இமோஷன் வரும். ஸோ அதுக்கு என்ன ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது சாம் சார் தான். Always he used to keep a song besides me. So அதனால லைக் கிளிசரின் போட்டு ஆயிடுச்சுன்னா லைக் எனக்கு வந்து அவ்வளோ இம்பேக்ட் வராது. ஸோ கரெக்டாக கனெக்ட் பண்ணணும்னா மியூசிக் போட்டு தான் எனக்கு வந்து ரொம்ப கனெக்ட் ஆகும். So thank you Sam sir. இந்த படத்துக்கு நான் வந்தது because of Sam sir. Have done Bro like ஒரு Telugu movie, Samuthirakani sir was the director, Pawan Kalyan sir was the hero. So அவங்க வந்து கோ டைரக்டராக பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து தான் பார்த்தேன். So because of that I get this opportunity. So அதுக்கு சாம் சார் ரொம்ப நன்றி. அண்ட் ராம் சார் நம்ம ஸ்கிரிப்ட் ரைட்டர் ரொம்ப நன்றி. அண்ட் அதுக்கப்புறம் மகேஷ் சார். ஸோ இவ்வளோ ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் புது கேஸ்ட்டை வச்சு லீட் பண்ணுறதுக்கு. ஸோ அப்படி ஒரு சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணதுக்கு மகேஷ் சார் ரொம்ப நன்றி. அண்ட் நம்ம DOP sir Suraj sir, thank you sir. And நம்ம music director Xavier sir, thank you. And whole camera department, whole YOLO team, whole direction department எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. அண்ட் என்னோட அம்மா அப்பா, அவங்க இல்லைன்னா நான் இல்லை. அம்மா வந்திருக்காங்க. Thank you அம்மா, thank you for supporting me. And YOLO is gonna release on September 12th. எல்லாரும் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.